حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
ஆக மௌத்து சின்ன மௌத்து. அப்ப அந்த சின்ன மௌத்தை அடிக்கடி ஏன் கொடுக்குறாங்களா? பெரிய மௌத்தை விளக்குறதுக்கு. இப்ப சின்ன மௌத்துக்கு பிறகு மறுபடியும் அல்லாஹ் தஆலா எழுப்பி விடுறாங்க. வல்லதி லம் வல்லதி லம் தமுத் ஃபி மனாமிஹிம். யாருக்கு நித்திரையிலேயே மௌத்து இருக்கோ அவன் மௌத்தா போறான். யாருக்கு நித்திரையில மௌத்து இல்லையோ அவர்களுக்கு இன்னும் ஹயாத்து எவ்வளவு நாளைக்கு இருக்கு மறுபடியும் எழுப்பி விடுறான் அல்லாஹ் தஆலா. சில பேர் தூங்கி மறுபடியும் எந்திரிக்காம மௌத்தா போயிட்டாங்கம்மா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு மௌத்த அந்த தூக்கத்திலேயே சேர்த்து வச்சுட்டாங்க. அந்த சின்ன மௌத்தோட பெரிய மௌத்த வந்து சேர்த்து. இப்ப நமக்கு நல்லா தெரியுது, அல்லாஹ் தஆலா ராத்திரி தூக்கத்துல நமக்கு மௌத்த வைக்க இல்லைன்னு, பெரிய மௌத்த அல்லாஹ் வைக்க இல்லை. ஆக அந்த சின்ன மௌத்துல எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம பிஸ்மிக அஹ்யா வ அமுத், அல்லாஹும்ம பிஸ்மிக அஹ்யா வ அமுத். யாரா நான் ஒன்னை கொண்டு தான் ஹயாத்தா இருக்கிறேன், ஒன்னை கொண்டு தான் மரணிக்கிறேன். தப்லீக் ஜமாத்துக்காரங்க, இப்ப நான் பார்த்த கிதாபுகள் அப்படிதான் இருக்கு. தப்லீக் ஜமாத்துல துவாவை அப்படி சொல்றாங்க, அதை முப்படுத்துறேன். அல்லாஹும்ம பிஸ்மிக அமுத்து வ அஹ்யா, யாரெல்லாம் உன்னுடைய திருநாமத்தை கொண்டு இப்ப நான் மரணிக்கிறேன், அப்புறம் உன் திருநாமத்தை கொண்டு நான் எழுந்திருப்பேன் ஹயாத்தா. உன் திருநாமத்தை கொண்டு என்ன அர்த்தம்? भाई तुम्हारे आसमा वैसे ही बा சொன்ன யுஹி வ யுமீத், அல்லாஹ் ஹயாத்தாக்குறவன், அல்லாஹ் மௌத்தாக்குறவன். இப்ப நமக்கு தூக்கத்தை சின்ன மௌத்துன்னு நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, அப்ப மௌத்தாக்குறவன் யாரு? அல்லாஹ். ஏன் மௌத்தாக்குறான்? அவனுடைய அந்த பேருடைய ஸுஹூருக்காக. அரே உஸ்கே இஸ்ம் கி தஜல்லி துஜ் பே ஹோ ஜாதி பா. அந்த இஸ்முடைய தஜல்லி அது வெளியாகும் பொழுது யார் பேர்ல அது வெளியாகுமோ அவர்கள் அல்லாஹ் தஆலா மௌத்தாக்கி காமிச்சான். இப்ப யுஹியுடைய தஜல்லி வெளியாகும் பொழுது அது யார் யார் ஹயாத்தா வைக்கணுமோ, யார் யார் பேர்ல அந்த தஜல்லி ஆகுதோ அவர்கள் ஹயாத்தா காட்டிக்கிட்டு. இது ரெண்டுமே நம்மளுது. ராத்திரி சின்ன மௌத்துல மௌத்தா போயிட்டோம் சரிமா. மௌத்துன்னா எதுக்கு சொல்றது? மௌத்தா போனதுக்கு பிறகு குளிப்பாட்டும் போது பலகையில பல பேரை வச்சு நாமளே தண்ணி மொண்டு கொடுத்துருக்கோம், தண்ணி ஊத்தி இருக்கிறோம், அது வேடிக்கைக்கு பார்த்துருக்கோம். அழுக்கு தேய்ச்சுக்குவாங்க யார்? அழுக்கு தேய்ச்சுக்குவாங்க, சொரிஞ்சுக்குவாங்க, சிவப்படுத்து போட்டுக்குவாங்க, இல்ல வாய் திறந்து ஏதாவது சொல்லுவாங்க, என்ன ஆளுங்க குளிப்பாட்டுற ஆளுங்க, இறந்த இலையை போல நீ பாட்டு தண்ணி ஊத்துறீங்க, அந்த தண்ணி கொஞ்சம் சூடா இருந்துச்சு, இவ்வளவு சூடா இருக்கு ஊத்துறீங்களோ உங்களுக்கு அறிவு இல்லையான்னு சொல்லுவாங்க. சொன்னா கலையத்தை போட்டு எல்லாம் போயிடுவாங்க. மௌத்தா போனவங்க சொன்னா போடுவாங்க. அப்ப மௌத்துனா மௌத்துடைய குணாதிசயங்கள் வரணும் இல்ல.
அந்த மாதிரி மௌத்துடைய குணாதிசயங்கள் ஹயாத்துல வரும். அதுக்கு பேரு மூத்து கபல அன் தமூத்துட்டாங்க சொன்னாங்க. நீ மரணிப்பதற்கு முன்பாக மரணித்துக் கொள்ளுட்டாங்க. அதாவது அல்லாஹு தாலா உனக்கு அந்த பெரிய மௌத்து கொடுக்கறதுக்கு முன்னால மௌத்துடைய லவாசிமாக்கு மௌத்துடைய அஸ்ரார நீ ஒண்ணுல ஆக்கி ஒண்ணுல கொண்டு வந்துக்க. அப்ப நீ மரணிச்சு போன ஹயாத்தா இருக்கிறவன் யாரு? அல்லாஹ் ஹயாத்தா இருக்கு. அல்லாஹ் மௌத்து இல்லை. அல்லதி லா யமூத்து அல்லாஹ் தவக்கல் அல்லல் ஹய்ய் அல்லதி லா யமூத். நீங்க பரஞ்சாட்டணும் அந்த அல்லாஹ்வின் மேல பரஞ்சாட்டு, உங்க பாரத்தை போட்டு ஒரு நம்பிக்கை வச்சா நீங்க அல்லாஹ்வுடைய ஜாத்துல வை. ஏன்னா அவனுக்கு மௌத்து இல்லை. இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில நோட்டை எண்ணிக்கிங்க ஆசத்துங்கன்னா ஜனதா பள்ளி வந்து யாரு என் முருதே போய் மாட்டாங்க. அதனால தான் நீ சமது காக்கா சொன்னேன். சமது காக்கா கல்பு ராயப்பட்ட கபரஸ்தான் மாதிரி ஆயிடுச்சு. கை முருதே அந்த सारे मुर्दों को पकड़ के अंदर रखा। अरे सारे मुर्दे हटा के एक जिंदे को रखे, कल्ब जिंदा हो जाता तेरा। ऐसा இப்ப ராத்திரி மௌத்தா போயிட்டோம் போன மாதிரி ராத்திரில நீங்க மௌத்தா போயிட்டோம், நான் மௌத்தா போயிட்டு ரத்தா காலையில மறுபடியும் உனக்கு யுஹி கி தஜல்லி ஃபிர் உठा के बिठा दिए. சரிம்மா, ராத்திரி மௌத்தா போயிருக்கும் போது மௌத்தா போயிருக்கும் போது வெறும் சரீரம் மௌத்தா போகும்போது கை சேர்ந்து மௌத்தா போகும். மௌத்தா போச்சு. மௌத்தா போனது பிறகு இங்கே ஒரு கொசு கடிக்குது. இங்கே இருந்து எந்திரிச்சு வந்து அப்ப கண்ணு வந்துருது கை என்ன கரெக்டா குறி தவறாம தட்டி விட்டு போய் படுத்துக்குவான். விடிஞ்சு எந்திரிச்சு அவனை கேளுங்க, என்ன ஆளுப்பா நீ பட்டார் பட்டார்னு அடிச்சுக்கிட்டு அவன் என்ன சொல்றான், அசையவே இல்லைங்களா. அரே இதரா கத்தம் கருது தேவை. அப்ப அந்த மரணித்த நிலையில உன் தேவையை பூர்த்தி செஞ்சு காமிக்கிறான். இப்பவாச்சும் ஒத்துக்கப்பா, நான் ஐநா இருந்து உன் தேவையை பூர்த்தி செஞ்சு இப்பவாச்சும் ஒத்துக்கிறான். அப்படி நீ குத்தா மசலா பதுனஸ். அதாவது நம்ம இஸ்திக்ஃபார் அதிகமா செய்யணும். அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு ரொம்ப கேட்கணும். யா அல்லாஹ் உன்னுடைய காலமெல்லாம் எண்ணம் வச்சுட்டு நம்ம இப்போ உன்னுடைய பரிசுத்த தன்மையை எனக்கு விளக்கி விடல, உன்னை தவிர எங்க தேவையை பூர்த்தி செய்ய யாரும் இல்லைன்னு சொல்லு. கையை அப்படி தட்டு கொசு அடிக்கலமா, அங்கே கொசு கடிச்ச இடம் சொரியுது அடிக்குதுன்னு வைங்களேன், தடிச்சு போயிடுது கொசு கடிச்சா. கை எந்திரிச்சு போய் நல்லா சொரிஞ்சு விட்டு படுத்துது. என்ன சொல்றீங்க? ஏ அந்த சொரிஞ்சிக்கிற பழக்கம் எனக்கு ஜாஸ்தி இருக்கு. உங்கள்ட்ட சொல்லக்கூடாது, கூச்சமா இருக்கு. டேபிள் ஒரு ஹாஜியார் பதிவு செய்யறா. ஒரு ஊர்ல மையத்து ஜனங்க குளிப்பாடுற குளிப்பாடும் போது அந்த வெள்ளை துணி மேல இப்படி தேய்ப்பாங்க. தேய்க்கிற ஆளு அலட்சியமா தேய்ச்சதுனால அந்த வெள்ளை துணியை முழங்காலுக்கு மேல நகண்டு மேல வந்துருச்சு. அந்த மையத்து கை இப்படி கிடச்சுங்களா, ஒரு கை ஜடார்னு அந்த கை வந்துருச்சு. அந்த அந்த வெள்ளை துணி மேல போட்டு தேய்க்கிறாங்க, அதை இழுத்து விட்டுட்டு மறுபடியும் படுத்துக்கிச்சு. அவன் செப்ப போட்டு போட்டு ஓடி போயிட்டான். அவன் மையத்து அவன் அசைய மாட்டான்னு தானே தைரியமா வந்து நாலு பேர் பக்கத்துல நிக்கிறான். ஹயாத்தா இருக்கும்போது பயில்வான் பக்கத்துல வந்து பாடுறான் பான்னு, அவன் பக்கத்துல தைரியமா போறோமா இல்லைங்களா? அப்போ என்ன சொல்றீங்க? क्यों रे कैसा हुआ है? अरे इन्हें मर गया उन्हें जिंदा है दीवाने, जो तेरी हाजत रवा करता था उन्हें जिंदा है. நீ மௌத்தா போட்டுப்பா, உன் தேவையை பூர்த்தி செய்யறவன் ஹயாத்தா இருக்கிறான். அதனால அங்கேயும் உன் தேவையை பூர்த்தி செஞ்சு காமிச்சிருவாங்க.